ஏம்மா, நான் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. நான் அத்தனை விஷயமும் 15 வருஷமாக நான் கஷ்டப்பட்டதை அனைத்தும் நான் சொல்லியிருக்கிறேன் வீடியோவில். நான் பட்ட உண்மைகள், நான் பட்ட கஷ்டங்கள், நான் பட்ட விஷயங்கள், இந்த ஜீவன்களால் நான் அவ்வளோ நல்ல விஷயங்கள் நான் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். நீங்கள் தஞ்சாவூரில் எத்தனை வீட்டில் வேலை பார்த்தனோ அத்தனை வீட்லேயும் போய் என்னை பற்றி கேட்டு பாருங்கள், கலை எப்படிப்பட்டவங்கன்னு. அதே மாதிரி ஏரியாவிலையும் கேட்டு பாருங்கள், எத்தனை மணிக்கெல்லாம் நான் சாப்பாடு கொண்டு போய் 12 மணிக்கெல்லாம் பேய் மாதிரி அலைவேன் சாப்பாடை தூக்கிக்கிட்டு. நான் வீட்டு வேலை பார்த்தப்போ பேர் 15 பேர் இருக்கிற குடும்பத்தில் தான் நான் வேலை பார்ப்பேன். அப்போ தான் அங்கே ஃபுட்டு நிறைய மிச்சம் மீதி கிடைக்கும், இந்த ஜீவங்களுக்கு போடலான்னு அப்படி நான் வேலை பார்த்து லாக்டவுனில் 15,000 ரூபாய்க்கு தங்கி வேலை பார்த்து 7,000 அங்கே உள்ள ஜீவங்க எல்லாருக்கும் நான் செலவழிச்சிருப்பேன். அப்படியெல்லாம் நான் செலவழிச்சவமா இன்னைக்கு காசு பணம் அது இதுன்னு யாரும் வந்து எங்களை தரவாக பேசாதீங்க. நான் வந்து நான் கஷ்டம் ரெண்டு வருஷமாக தான் நான் மீடியாவில் வீடியோ போட்டு இந்த பிள்ளைங்களை இன்னும் மேன்மையாக்கணும், இன்னும் நிறைய பிள்ளைங்களை பாதுகாக்கணும், நிறைய அவஸ்தைப்படுது தெருவில், ஊரில், நாட்டில், இதெல்லாம் நான் யோசித்து நான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ வந்து நாங்கள்
ஹெல்ப் கேட்டு, மக்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டு. இதுக்கு முன்னாடி நான் செலவழித்த காசெல்லாம் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. எல்லாம் இருக்குது ரெக்கார்டு. நான் எப்படி செலவழித்தேன், நான் எப்படி எப்படி அந்த பிள்ளைங்களை எல்லாம் நான் காரில் தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரி காமிப்பேன்.
இவங்களுக்காக நாங்கள் எவ்வளோ ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் எவ்வளோ ப்ராப்ளம் நாங்கள்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கிறோன்னு உங்கள்கிட்ட சொல்ல முடியுமா?
பர்சனலாகவும் சரி,
நாங்கள் உங்களுக்கு இப்போ நான் அந்த வீடு ஏமாற்றி கட்டுறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
பர்சனலாக அவ்வளோ ப்ராப்ளம் இவங்களுக்காக நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
இப்போ இந்த வீடு நான் கட்டி போட்டு இதுங்களை படுக்க போட்டுட்டு இருக்கிறேன்னு இது ஒரு ஏமாற்றமா? இதை வந்து பிரச்சனை பண்ணுறதுனால தானே சரி இதை அப்புறப்படுத்தணும், சரி மக்களால் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம வாங்கி நம்ம ஏதோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்படியும் நிறைய நான் கடன் வாங்கியிருக்கிறது உண்மை. பத்திரத்தை அடமானம் வச்சுருக்கோம். நிறைய பேர்ட்டு நான் நகை வாங்கி அடவு வச்சுருக்கிறேன், வட்டிக்கு வாங்கியிருக்கிறேன்.
வட்டிக்கு வாங்கியிருக்கோம்.
அதனால் நான் ஒவ்வொரு விஷயமும் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தா கணக்கு வழக்கு பார்த்தா தெரிஞ்சிடும்.
இந்த வீடு லோனில் இருக்குது.
இந்த வீடு 10 லட்ச ரூபாய்க்கு லோனில் இருக்குது. இதுக்கே இதுக்கு கடன் வாங்கி, இதுக்கே 50 கடன் வாங்கி, இதுக்கே ஊருப்பட்ட கடனை வாங்கி இதுகளை சேஃப்டி பண்ணி ஏமாந்து நான் கட்டுனேன்ல, நான் கடன் வாங்கி தானே கட்டினேன்.
இந்த வீட்டுக்கு மட்டுமே மொத்தம் 28 லட்ச ரூபா கடன் இருக்குது.
இதை எதுக்கு நான் வீட்டுக்குள்ளே போட்டுட்டு இருக்கணும்? விரட்டி விட்டுட்டு நான் சொகுசாக தூங்க வேண்டியதானே. நான் தூங்குறேன். நான் ஃபஸ்ட்டு 24 மணி நேரம் முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இந்த உலகத்திலே நான் ஒரு ஆள் தாம்மா. நீங்கள் நம்பினாலும் நம்புங்க, நம்பாட்டினாலும் போங்க. கடவுள் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும். கடவுள் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும். அது கடவுள் சாட்சியாக நான் சொல்கிறேன். 24 மணி நேரமும் 4 மணி நேரம் கூட முழுசாக தூங்கலை. அப்படியே நான் முழிச்சுக்கிட்டு தான் இருப்பேன் விடிய விடிய. அப்படியெல்லாம் நாங்கள் இதுக்கு கஷ்டப்பட்டு இதை படுக்க போட்டுட்டு இதுக்கு பெட்டு, கட்டில், மெத்தை, கூண்டு, அது இது, அரிசி மூட்டை, ஃபேனு, ஒரு ரூமுக்கு ஒரு ஃபேனு. வாழ சொகுசாக இருக்கணும். நம்ம தான் இந்த உலகத்தில் சொகுசாக இருக்கணும்னு கிடையாது.
இது ஏன் இப்போ வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறான்னா, மற்ற இந்த மாதிரி நம்மளை பேசுகிறவங்க வந்து டாக்கை வந்து இந்த மாதிரி பார்த்துக்க மாட்டாங்க போல் இந்த பிள்ளைங்களை.
எங்கேயோ விட்டுட்டு இவங்க வந்து சொகுசா தூங்குவாங்க போல.
அவங்க இந்த மாதிரி பார்த்துக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் ஒரு இடத்துல காட்டில் கொண்டு போய் செட்டை போட்டு பிள்ளைங்களை போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வந்து வீட்டில் சொகுசாக தூங்குவாங்க. நாங்கள் அப்படி கிடையாதும்மா. தயவு செய்து செட்டு காசுகளை போட்டுட்டு
அதனால தான் நீங்கள் ஷெட்டாக போட்டுட்டு போங்க. ஷெட்டு எப்படிங்க மாடியில் போட்டிருக்கோங்க. ஒரு பிள்ளைங்க மதியம் தூங்க மாட்டாங்க, நைட்டுக்கு மட்டும் தான் போய் தூங்குவாங்க.
பாருங்க. செட்டு மட்டும் எத்தனை லட்சத்துக்கு போட்டிருக்கிறேன்? 3 லட்சத்துக்கு மேலே செட்டு போட்டிருக்கேன். 3 லட்சங்க. நம்பினா நம்புங்க, எல்லாம் ஒரே கடையில் தான் ஜாமான் வாங்கினேன்.
செட்டு போட்டவரனாலும் கூட்டிகிட்டு வரோம்.
செட்டு போட்டவங்கள கூட்டிகிட்டு வரோம், கடை வாங்கினவங்கள கூட்டிகிட்டு வரோம். அவங்கெல்லாம் வந்து ரொம்ப கரெக்டானவங்க. அவங்கெல்லாம் எங்களுக்காக பொய் சொல்ல மாட்டாங்க, உங்களுக்காகவே அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. 3 லட்ச ரூபா ஆயிருக்கு மேலே செட்டு போட்டது. அது வேஸ்ட்டு.
எல்லாத்துக்குமே நாங்கள் கணக்கு விளக்கு வச்சுருக்கோம்.
செட்டு வந்து என்றைக்குமே வேஸ்ட்டு. ஒரு காற்று தாங்காது, ஒரு மழை தாங்காது, வெயில் தாங்காது. அது எதுக்கு தேவையில்லாமல் காசை போட்டு செலவழிச்சுக்கிட்டு செட்டை போட்டுக்கிட்டு
அங்கே ஷெட்டு போடுறதுக்குமே 10 லட்ச ரூபா தேவைப்படும்.
10 லட்ச ரூபா தேவைப்படும். நாங்கள் வாங்கின கடன்காரவங்களாம் இந்த வீடியோ பார்க்குறாங்க. நான் அம்மா பொய் சொல்கிறானா உண்மையை சொல்கிறானான்னு கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் கன்ஃபார்ம். நான் வாங்கின யாரார்ட்ட கடை வாங்கியிருக்கிறேனோ அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. நான் உண்மையாக தான் பேசுவேன். நான் பொய் பேசணும்னு அவசியம் இல்லை. என்னத்துக்கு பொய் பேசணும் இந்த உலகத்தில்? நான் பொய் பேச வரவே இல்லை. அதனால் நாங்கள் வந்து செய்யறது பூரா நாங்கள் வந்து இந்த ஜீவங்களுக்கு மட்டும்தான் செய்கிறோம். சரியா? இந்த செட்டு போட்டுக்கிட்டு காட்டில் கொண்டு போய் அனாதையாக பிள்ளைகளை விட்டுட்டு அங்கே சுற்றி பொட்டா வெளிச்சம், ஒரு 100 ஏக்கருக்கு நடுப்பற நம்ம வீடு. அப்போ அந்த காற்று அடித்தா அந்த காற்றுல அந்த செட்டெல்லாம் எப்படி இருக்கும்? மழையில் பிள்ளைங்களாம் ஒரு தூத்தம் விழுந்தாலே பயப்படுதுங்க அந்த செட்டில்.
ஒரு நிமிஷம் நாங்கள் இல்லைன்னா இருக்க மாட்டேதுங்க.
எங்கள் பிள்ளைங்கெல்லாம் சென்ட்ரிங் வீட்டிலே இருந்ததுமா, சென்ட்ரிங் வீட்டிலே வளர்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. அப்படிங்கிற அடிப்படையில் அதுங்க வந்து அப்படி வீட்டில் கொண்டு போய் நான் அதை வச்சாதான் அது நிம்மதியாக தூங்குங்க.
நாங்கள் வந்து இதுங்களை இந்த பிள்ளைங்களை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கணுன்னு நினைக்கிறோம்.
அதுங்க நான் காற்றுல அடிக்க முடியாது.
நாங்கள் இப்படி தான் நாங்கள் பார்த்துக்குவோம். உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. இது எங்களோட விருப்பம். இதில் யாருமே தலையிடாதீங்க.
நீங்கள் செட்டை போட்டு பார்க்குறீங்க, நீங்கள் அதுலேருந்து வருமானத்தை பெற்றுக்கிறீங்கன்னா அது உங்களுடைய இஷ்டம்.
நாங்கள் வருமானத்துக்கோ காசுக்கோ பணத்துக்குமே நாங்கள் ஆசைப்படல.
இது காசுக்கோ பணமோ எனக்கு காசு எதுவுமே தேவையில்லை. இதுகளுக்கு மட்டும் நான் சொகுசாக வச்சு இதை நல்லா பார்த்து இன்னும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண நான் தயாராக இருப்பேன். நான் மற்றவங்கள மட்டும் அப்படி இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். எந்த யாரையாச்சும் பற்றி எவ்வளோ பேர் இருக்காங்க இந்த வீடியோ போடுறவங்க, இந்த வளர்க்குறவங்க, முன்னாடி என்கிட்ட பேசுனவங்கெல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் பற்றி நான் யாரையும் பற்றி நான் குறையும் சொல்ல மாட்டேன். யார் வீடியோவும் நான் பார்க்கவும் மாட்டேன். யாரை பற்றி நான் குறையும் சொல்ல மாட்டேன்.
நமக்கு டைம் இல்லை போதும்.
எங்களுக்கு டைம் இல்லை.
வர காலை அட்டன் பண்ணி பேசக்கூட டைம் இல்லை.
அவங்க அப்படி, இவங்க இப்படி, அவங்க அந்த மாதிரி வீடியோ போடுறாங்க, நான் இந்த மாதிரி வீடியோ போடுறாங்கன்னு நான் சொல்லவும் மாட்டேன். அது எனக்கு தேவையும் கிடையாது. என் அளவில் நான் பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு தேவை நான் உண்மையாக பாடுபட வந்தேன். அதுதான் என்னுடைய இஷ்டம், என்னுடைய உடம்பு.
நாங்கள் யாரோடய பார்ட்னர் வச்சுக்க மாட்டோம்.
நாங்கள் பார்ட்னர் கிடையாது, ஜோடி சேர்க்கறது கிடையாது. நாங்கள் வந்து 10 பேரை கூட்டு சேர்த்துக்கிட்டு இது பண்ணுறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது என்ன பிஸ்னஸா? 10 பேரை 20 பேரை கூட்டு சேர்த்துக்கிட்டு பார்ட்னர் வச்சுக்கிட்டு நான் விளையாண்டுட்டு இருக்கேன், அதெல்லாம் கிடையாது. இந்த உயிரை காப்பாற்றணும்னா ஒரு ஆளாக நின்று அதை காப்பாற்றி அதை ஒரு சட்ட நீதியாக அதை கொண்டு போய் அதை எப்படி சீர்திருத்தம் பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். இதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் எத்தனை டாக்டர்கிட்ட இந்த பிள்ளைங்களை நான் பார்த்தனோ அத்தனை டாக்டர்களுக்கு மட்டும்தான் என்னை பற்றி தெரியும் நான் யாருன்னு. சரியா? அத்தனை டாக்டர் நான் போனோன்னு அவ்வளோ ஒரு மரியாதையாக அவ்வளோ ஒரு எனக்கு கவனிப்பு இருக்கும் தெரியுங்களா? என் பிள்ளைகளை நான் தூக்கிட்டு போயிட்டேன்னா ஒருத்த நாட்டிலையும் சரி, தஞ்சாவூரில் ஜேகே பெட் ஷாப்பாக இருக்கட்டும் சரி, Veeraselvam doctor, Priya pet clinic, அடுத்தது இன்னொரு டாக்டரு புஷ்பா மேடம், அடுத்தது இப்போ இந்த நம்ம டாக்டரு இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க Sai pet clinic, அனைவருமே என்ன மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஒருத்த நாள்லேயும் சரி, Priya pet clinic, Sai pet clinic
அவங்கக்கிட்டே நீங்கள் போய் கேட்டுக்கலாம். அவங்க என்ன மாதிரி யாருமே இருக்க முடியாதுன்னு, நீங்கள் வேற தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதாம்மா நாங்கள் இருக்கோம். இதில் எந்த மாற்ற கருத்தும் கிடையாது. யாருனாலும் எங்கள் வீட்டுக்கு வரலாம், வராதீங்கன்னு நான் யாரையும் சொல்ல மாட்டேன். அதுவும் ஒரு நிபந்தனையோடு தான் நான் செயல்படுத்துவேன். யார் எப்படிப்பட்டவங்க வீட்டுக்குள்ளே வரணுங்கிறத எங்கள் பிள்ளைங்க கண்டுபிடிப்பாங்க, நான் கண்டுபிடிக்க மாட்டேன். வாசப்படியிலே கண்டுபிடிச்சிருவாங்க. நல்லவங்க வர்றாங்களா எங்கள் பிள்ளைங்க எதுவுமே செய்யாது. கெட்டவங்க வந்தால் வீட்டுக்குள்ளே விடாது, அதுதான் குலைச்சிக்கிட்டே இருப்பாங்க.
குலைச்சிக்கிட்டே இருப்பாங்க.
அது மட்டும் எங்களுக்கு தெரியும். யார் ஏமாற்றிட்டு எங்களை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு வீட்டுக்குள்ளே வர முடியாது. இது சக்தி வாய்ந்த இடம்.